அந்த என்ன வெச்சாயிறது மாத்திடு பாள ஆவே ரெண்டு பாப்பங்க ஏய் எங்கே விடுறாரு அம்மா நான் தானே ஏய் எங்கே விடுறாரு நல்லா என்ன கலிக்கப் போறீங்க நல்லாடா புடி எல்லாத்தோட நம்ம எட்டு மணிக்கு ஏது வேணாம் என்னடா போடியா என்ன வந்து ஏத்தி விட்டுறாரு வந்து குஞ்சியா ஏது வேட்டா அப்பாரில கேப்பான்றியா என்ன வேணாம் இது என்னடா ஏய் பாあ கலக்கப் புடி அம்மா குடுங்க அஞ்சு நிமிஷம் தான் போகையடா இது வேணாம்

நான் பார்க்கிறேன் நான் பார்க்கிறேன் உச்சியிலே பிறந்ததானே உச்சிமா காலி அம்மா கொடுத்தார்